வாய்ப்பை இஸ்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறது. யாருடைய பெற்றோர்கள் மரணித்து விட்டார்களோ, அவர்களுக்கு உபகாரம் செய்யாமல் அவர்கள் மரணித்து விட்டார்களோ, அவர்கள் துரதிருஷ்டவாளிகள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு நன்மையை தேடிக்கொள்வதற்கான ஒரு சிறந்த வழியை இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, காட்டி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோரோடு உறவுகள் பாராட்டுதல் இருக்கிறதே, இந்த உலகத்திலே ஏகத்துவத்திற்கு அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்லமல். நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே உச்சகட்ட கூலியை உங்களுக்கு எடுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளப்பெரிய ஒரு நல்லமல் தான் எந்த அமல்? பெற்றோர்களுக்கு நன்மை செய்தல். நாமெல்லாம் இந்த உலகத்திலே எதற்காக தர்மம் செய்கிறோம்? எதற்காக ஐந்து நேரம் தொழுகிறோம்? எதற்காக நல்ல முறையில் வாழுகிறோம்? எதற்காக உம்ரா செய்கிறோம்? ஒரே ஒரு இலக்கு என்ன? எமது நன்மை தட்டு பாரமாக வேண்டும். மறுமையில் நாங்கள் நன்மையில் அதிகரித்த மக்களாக என்ன செய்ய வேண்டும்? நாம் இருக்க வேண்டும். இதுதான் நமது எண்ணம். மறுமை நாளிலே நன்மை அதிகரித்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிக்கிற நேரத்தில் எனது மீசான் என்ன செய்ய வேண்டும்? கணக்க வேண்டும். இதான் நமது எண்ணம். அப்படி கணக்க வேண்டும் என்றால் எமக்கு என்ன தெரிய வேண்டும்? எது எமக்கு சிறந்த கூலிகளை தரக்கூடிய அமல்கள் என்று தெரிய வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் பாருங்கள், குர்ஆனிலே நபிமார்களுடைய பாராட்டு, நபிமார்களுடைய தன்மைகளை அல்லாஹ் தாலா பாராட்டி சொல்லுகின்ற இடங்கள் எல்லாம் எதை முக்கியமாக சேர்க்கிறான்னு பாருங்கள். அல்லாஹ் தாலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது வஆதைனாஹுல் ஹுக்ம சபியா, சிறு வயதிலே நாம் என்ன செய்தோம்? அவருக்கு ஞானத்தை கொடுத்தோம். வ ஹனானம் மின் லதுன்னா வ ஸகாத்தன் வ கான தகியா வ பர்ரம் பிவாலிதைஹி வ லம் யகுன் ஜப்பாரன் அசியா. அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? எம்மிடத்திலிருந்து தூய்மை அவருக்கு நாம் கொடுத்தோம், இரக்க குணத்தை கொடுத்தோம், அவரை தக்குவா உள்ளவராக நாம் ஆக்கினோம், அவருக்கு ஞானத்தை நாம் கொடுத்தோம். அவர் எப்படிப்பட்டவராக இந்த உலகத்திலே இருந்தார் தெரியுமா? பர்ரம் பிவாலிதைஹி, தமது பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக அவர் இருந்தார். வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, முரடராக கடும் குணம் கொண்டவராக அவர் என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை. நபிமாருடைய நபி அல்லாஹ் தஆலா பாராட்டி போகின்ற பண்புகளில் எதை சொல்லுகிறான்? வபர்ரம் பிவாலிதைஹி, அவர் தனது பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக என்ன செய்தார், இருந்தார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இது வந்து சூரா மரியம் பனிரெண்டு பதினாலுல நீங்கள் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது வபர்ரம் பிவாலிததி வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா. வபர்ரம் பிவாலிததி, எனது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி புகழ்கின்ற வரிசையில் என்னை இறைவன் என் பெற்ற என் தாய்க்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக ஆக்கினான், என்னை கெட்ட மனிதனாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யவில்லை, ஆக்கவில்லை என்று அல்லாஹ்வை என்ன செய்கிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் புகழ்கிறார். என்ன சொல்றார்? வபர்ரம் பிவாலிததி, எனது தாய்க்கு நன்மை செய்யக்கூடிய ஒருவராக அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், என்னை ஆக்கினான் என்று புகழ்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு வசியத்து செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, ஒரு காலத்தில் பிற்காலத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பின்னர் உவைசல் கர்ணி என்று சொல்லக்கூடிய ஒருவர் யமனிலிருந்து வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவருக்கு சில அடையாளங்களை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் அவரிடத்திலே உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட சொல்ல முடியுமாக இருந்தால் சொல்லுங்கள். யாருக்கு சொல்றாங்க? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்றாங்க, உவைசல் கர்ணிட்ட சொல்லும் மாதிரி. அன்புள்ள சகோதரர்களே, அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உவைசல் கர்ணி எப்படிப்பட்ட சிறந்த ஒரு மனிதர் என்று சொல்லி வருகிற நேரத்தில் சொன்ன ஒரே ஒரு அமல் என்ன தெரியுமா? வகான பர்ரம் பிவாலிதத்திஹி, அவருடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய பிள்ளையாக உவைசல் கர்ணி என்ன செய்வார், இருப்பார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் சிறந்த மனிதர்களுடைய சிறந்த பண்புகளில் ஒன்றாக எது இருந்தது? பொது வேலை, அந்த வேலை, இந்த வேலை என்று சொல்லி தன் பெற்றோரை கவனிக்காத பண்பில் அவர்கள் இருக்கவில்லை. தன் பெற்றோர்களை கவனிக்காத பண்பில் இருக்கவில்லை. தன் தாய் தன் மீது கருணையாக இருக்கின்ற காலமெல்லாம் நாம் கருணை காட்ட வேண்டும் சகோதரர்களே. அதாவது விதிவிலக்காக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஐந்து பத்து வீதமான விதிவிலக்கான மக்கள் இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா ஒன்றில் தாயை அல்லது ஒரு தந்தையை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பில் அல்லாஹ் தாலா என்ன செய்திருப்பான், ஏற்பாடு செய்திருப்பான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதபுல் முஃப்ரதிலே இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், இன்னி லா அலமு அமலன் அத்தகர்ரபு இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிர்ரில் வாலிதா. நான் இந்த உலகத்திலே செய்கின்ற அமல்களிலேயே அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க செய்கின்ற அமல்களில் தாய்க்கு நன்மை செய்வதை தவிர நான் வேற எந்த அமலையும் காணவில்லை. அல்லாஹ்வை நெருங்கணும், நான் நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றா எனக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியும்? தாய்க்கு நன்மை செய்தல். இந்த வழியை தவிர வேற எந்த வழியை நான் என்ன செய்யவில்லை, காணவில்லை என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதே அதபுல் முஃப்ரதிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. பெரும்பாவங்கள் ஒன்பது அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஏழு தான் நீங்க படிச்சுப்பீங்க, ஒன்பது என்ற ஒரு அறிவிப்பை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். பாருங்க, அவர் அவர் தந்த பெரும்பாவங்கள் சம்பந்தமாக கேட்டவர் வந்து தைசலா இப்னு மையாஸ் என்று சொல்லுகின்ற ஒரு தாபியாய். அவரிடத்தில் இவர் சொல்லுகிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி சொல்றாருன்னு சொன்னால், பெரும்பாவங்கள் ஒரு பட்டியலாக சொல்றாங்க. வபுகாஉல் வாலிதைனி மினல் உகூக், பிள்ளைகள் செய்கின்ற நோவினையின் காரணமாக பெற்றோர் வடிக்கின்ற கண்ணீர் மிக பெரும் பாவங்களில் ஒன்று. பிள்ளைகளுடைய நோவினை தன்மை காரணமாக பெற்றோர்கள் வடிக்கின்ற கண்ணீர் பெரும்பாவங்களில் ஒன்று என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இப்னு உமர் சொல்றாங்க, அந்த தைலசா என்று சொல்லக்கூடிய அந்த தாபியினை பார்த்து சொல்றாங்க, அத்தஃப்ருகுன்னார் வா துஹிப்பு அன் தத்ஹுலுல் ஜன்னah, நரகத்தை நீங்கள் பயப்படுகிறீர்களா, சொர்க்கம் நுழைய வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருக்கிறதா அப்படி என்று கேட்டுவிட்டு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். கேட்ட உடனே அவர் ஆம் என்கிறார். சொல்லுகிறார்கள், குல்து ஈ வல்லாஹ், அல்லாஹ்வின் மீதானே நான் அதை ஆசைப்படுகிறேன் அப்படி என்று சொல்கிறாங்க. சொல்ற நேரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், அஹய்யுன் வாலிதா, உங்கள் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, உங்கள் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஆம் என்று சொன்னார். குல்து இந்தி உம்மி, என் தாய் உயிரோடு இருக்கிறார், என் தாய் உயிரோடு இருக்கிறார். கால, அவர் சொன்னார், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அலன்தலஹல் கலாம், மென்மையாக அந்த அந்த தாயோடு நீ பேசினாய் என்று சொன்னால், இதமாக நீ பேசினாய் என்று சொன்னால், தஆம், அந்த தாய்க்கு நீ உணவளித்தாய் என்று சொன்னால் லததுஹுலன்னல் ஜன்னத மஜ்தனப்தல் கபாயிர், நீ பெரும்பாவங்களை தவிர்ந்து வாழும் காலமெல்லாம் உனக்கு சொர்க்கம் நிச்சயம், நீ சொர்க்கம் நுழைவாய் என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான இடத்தில் இது வைத்திருப்பதை பாருங்கள். அல்லாஹ் தஆலா சூரா பக்ராவில் இருநூத்தி பதினைந்தாவது இலக்கம், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவழிக்க வேண்டும் என்று உம்மிடத்திலே கேட்கிறார்கள், செலவுகள் எதற்காக என்று உம்மிடத்திலே கேட்கிறார்கள். நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபலில் வாலிதைன், நீங்கள் செலவழிக்கின்ற செலவழிப்புகளில் முதன்மை யாருக்கு? பெற்றோர்களுக்கு என்று சொல்லுங்கள். யாருக்கு என்று சொல்லுங்கள்? பெற்றோர்களுக்கு என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லிமை நாங்கள் பார்க்கிறோம், ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரகிம அன்ஃபுஹு ரகிம அன்ஃபுஹு ரகிம அன்ஃபுஹு, நாசமடையட்டும் நாசமடையட்டும் என்று சொல்லிவிட்டு மூன்று முறை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அதரக வாலிதைஹி இந்தல் கிபரி அஹதுஹும் அஹதஹுமா அவ் கிலைஹிமா சும்ம லம் யுத்கிலில் ஜன்னah, தன் பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ வயோதிப நிலையை அடைந்து அதன் காரணமாக இவர் சொர்க்கம் நுழையவில்லையோ அவர் நாசமடையட்டும் என்று சொன்னார். அப்படின்னா என்ன? இத மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இல்லை சொர்க்கம் நுழைவதற்கு, இதை போன்ற ஒரு சந்தர்ப்பம் இல்லை. அந்த சந்தர்ப்பம் இருந்து நீ சொர்க்கம் நுழையவில்லையா, நீ ஒரு துரதிருஷ்டவாளிதான், நீ ஒரு நஷ்டவாளிதான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நன்மையுடைய எல்லை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாங்கள் படித்திருக்கிறோம், ஒரு மனிதர் பாலைவனத்தால் வந்து கொண்டிருக்கிறார், தாகித்த நிலையில் பசித்த நிலையில் வந்து கொண்டிருக்கிறார். தாகத்தின் காரணமாக அவர் அந்த இடத்துல ஒரு கண்ட கிணற்றில இறங்கி என்ன செய்யறாரு? தண்ணி குடிக்கிறார். குடிச்சிட்டு வெளியே வந்தா ஒரு நாய் தாகத்தின் காரணமாக என்ன செய்கிறது? எல்ஹத் அங்க எங்கெல்லாம் என்ன செய்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த மனிதர் யோசிக்கிறாரு, இதுவும் என்னை போல ஒரு ஜீவன், அதற்கும் தாகம் எடுத்திருக்கிறது, உதவி செய்வோம் என்கின்ற உணர்வில் என்ன செய்றார்? இறங்கி தன் சூளை என்ன செய்றாரு? தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த நாய்க்கு என்ன செய்கிறார்? நீர் பருகுவதற்கு உதவி செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் அந்த ஜீவன் மீது காட்டிய இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவரது பாவங்களை மன்னித்து விட்டார், அவரது பாவங்களை மன்னித்து விட்டார் அப்படி என்ற செய்தியை படிக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நாய்க்கும் வெறுக்கும் உயிர் என்ற அடிப்படையிலே தவிர வேறு உறவு இல்லை. இந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததனால் அவரது பாவம் மன்னிக்கப்படும் என்றால், எம்மை பெற்றெடுத்து எம்மை வளர்த்து எம்மை ஆளாக்கிய தாய்க்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுப்பதில் எவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்படும் நினைத்து பாருங்க சகோதரர்களே. நம்மளுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஒரு அந்த ஒரு ஒரு மிருகத்திற்கு இந்த மாதிரி நீர் கொடுப்பதில் பாவங்கள் டோட்டலியாக மன்னிக்கப்படும் என்றால், எம்மை வளர்த்து ஆளாக்கிய தாய்க்கு, பாலூட்டிய அந்த தாய்க்கு, எம்மை கவனம் எடுத்த அந்த தாய்க்கு ஒரு தட்டு சாப்பாடை நாம் கொண்டு வந்து வைப்பதும், ஒரு டம்ளர் தண்ணீரை நாம் எடுத்து வைப்பதும் எவ்வளவு பெரிய நன்மை எமக்கு கொண்டு வந்து தரும் நினைத்து பாருங்க. நம்ம அதை நன்மைகளை நினைத்திருக்கிறோமா? மகனை ஒரு தண்ணி கொண்டு வந்து தாய் என்பதை மகளுடைய பொறுப்பாகத்தான் நினைத்திருக்கிறோம், மனைவியுடைய பொறுப்பாகத்தான் நினைத்திருக்கிறோம். எமது பொறுப்பாக நான் நினைத்ததே கிடையாது. நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? மாதாந்தம் பணம் கொடுப்பதுதான் தாயை கவனித்தலில் உள்ளது. அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு இந்த உளவு பாவம் மன்னிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஊட்டி விடுகின்ற தாயின் வாயில் ஊட்டி விடுகின்ற ஒரு கவல உணவு உங்களது பாவங்களை என்ன செய்யும்? மன்னிக்கும். ஒரு உணவை மன்னிக்கும், ஒரு டம்ளர் தண்ணீர் உங்களது பாவத்தை மன்னிக்கும். நீங்கள் கருணையோடும் ஆர்வத்தோடும் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி நாம் நினைப்பது கிடையாது. இன்னும் நினைத்து பாருங்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅபத்துல்லாவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் தன் தாயை சுமந்து கொண்டு தவாப் செய்கிறார்கள். வயது போன தாய், வயது போன தாயை சுமந்து கொண்டு என்ன செய்கிறாரு? இன்னி லபைருஹல் முதல்லலு அப்படி என்று சொல்லி அந்த ஒரு கவிதையை படித்துக் கொண்டு என்ன செய்கிறாரு? நான் அவளது வாகனம் என்று சொல்லி இன்ன உதிரத், அவள் வந்து அசைந்து தடுமாறினாலும் ரிகாபுஹா பலம் உதரி, நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், தடமாற மாட்டேன் என்ற ஒரு பாட்டை படித்துக் கொண்டு அவர் சுமந்து கொண்டு வருகிறார். திடீரென இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காண்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டுடனே கேட்டாரு, அத்துரானி ஜஸைத்துஹா, நான் இப்பொழுது செய்த இந்த கஷ்டப்பட்டு செய்கின்ற இந்த தவாஃப், நான் சுமந்து செய்கின்ற இந்த தவாஃபின் மூலம் நான் என் தாய்க்கு பரிகாரம் செய்தவனாக ஆவேனா என்று கேட்டார். என் தாய்க்கு பரிகாரம் செய்தவனாக நான் ஆவேனா என்று கேட்டார்கள். அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கல்லா வலா உஸஃப்ரா வாஹிதா, உன்னை பெற்றெடுக்க நேரத்தில் அசைந்த தசை நார்கள் இருக்கிறதே, அதில் ஒரு அசைவுக்கு கூட நீ கூலி கொடுக்கவில்லை, அதில் ஒரு அசைவுக்கு கூட நீ கூலி கொடுக்கவில்லை என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஃபிக்ஹு அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபித்தோழர்களுடைய விளக்கம், மார்க்க அறிவு, ஞானம் இவ்வளவு இருந்தவர்கள், வேலைப்பளு பொது வேலைகளில் மிகவும் கவனமாக உள்ளவர்கள். ஆனால் தாய் என்று வருகின்ற பொழுது இஸ்லாத்துடைய அந்தஸ்தை என்ன செய்தார்கள்? புரிந்து வைத்திருந்தார்கள். இப்படியா நாம் தாய்க்குரிய நன்மை செய்திலே விளங்கி இருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். எனவே முதல் அம்சம், நாளை மறுமையில் நம்மளை நன்மை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால், நம்மை நரகத்தை விட்டு தூரமாக்க வேண்டும் என்றால், நமது மீசான் பாரமாக வேண்டும் என்றால், இதை போன்ற ஒரு வழி கிடையவே கிடையாது. இதை போன்ற ஒரு வழி கிடையவே கிடையாது என்பதை நாம் ஆழ்மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, தர்மம், ஜிஹாதி, என்னென்னலாம் யோசிங்க, இதில் ஃபர்ஸ்ட் வருவது இதுதான், இதில் முதல் வருவது இதுதான் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. நன்மை தேடுவதற்கு இதை போன்ற ஒரு வழி கிடையாது. ஆழ் மனதிலே நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நன்மையை சம்பாதிப்பதற்கு இதுதான் என்ன ஒரு மிகப்பெரிய வழி என்பதை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.